வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். கடந்த பத்தே நாட்களில் நான்காயிரம் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட புதிய வரலாற்று உச்சத்தில் காணப்படுற தங்கத்தோட விலை எழுபத்தெட்டாயிரத்தை தொற்றுமோ அப்படிங்கிற அபாயமும் நீடிக்குது. இது மேலும் சரியுமா சரியதுக்கான வாய்ப்புகள் அதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி முப்பத்தாறு ரூபா பத்து பைசாவும், பத்து கிராம் ஆயிரத்தி எண்பத்தெட்டு ரூபாய் எண்பது பைசாவும், ஒரு கிலோ ஒரு லட்சத்து முப்பத்தி ஆறாயிரத்தி நூறா. இன்னைக்கு ஒரு கிராமுக்கு பத்து பைசாவும் ஒரு கிலோவுக்கு நூறு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இதே வேலை நம்மளுக்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு மேல கடந்த நான்கே நாட்களில் ஏற்றத்தில் காணப்படுற விலை இருபத்தி நாலு தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி அறுநூத்தி ஒன்பதாம், எட்டு கிராம் எண்பத்தி நான்காயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டாவும், அரை பவுனோட விலை நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி முப்பத்தி ஆறா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. மேற்கொண்டு இன்னைக்கு அரை பவுனுக்கு எண்பத்தி நாலு ரூபாயும் சவரனுக்கு நூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுது. இது நான்காயிரத்தி நானூறு ரூபாய்க்கு மேல கடந்த பத்து நாட்கள் உயர்ந்து காணப்படவில்லை. இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஐந்தாம், அரை பவுனோட விலை முப்பத்தி எட்டாயிரத்தி எட்நூத்தி நாற்பதாம், சவரன் எழுபத்தி ஏழாயிரத்தி எட்நூறா காணப்படுது. இதே வேலை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட போல வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அரை பவுனுக்கு எண்பது ரூபாயும் சவரனுக்கு நூற்றி அறுபது ரூபாய் விலை உயர்ந்து காணப்படவில்லை. இது கடந்த பத்து நாட்களில் நான்காயிரத்துக்கு மேலே உயர்ந்து காணப்படுது. இது மேற்கொண்டு சரியதுக்கான வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா ஏற்றம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு, சரிவுன்னு பார்க்குறப்ப ரெண்டாயிரம் வரைக்கும் சரியதுக்கான வாய்ப்புகளை இந்திய அமெரிக்க பங்குச்சந்தையோட ஏற்றம் தரப்போகுது.